வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் டூ சீரியல்ல மீனாவின் அப்பாவுக்கு நெஞ்சுவலி வந்துவிட்டது என்ற தகவலை தெரிந்ததும் மீனா மற்றும் செந்தில் அப்பாவை பார்ப்பதற்கு ஹாஸ்பிட்டலுக்கு போய்விடுகிறார்கள். அங்கே போனதும் உடம்புக்கு பெருசாக பயப்படுற அளவுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் ஒரு சின்ன ஆபரேஷன் பண்ணணும் என்று சொல்லிவிடுகிறார்கள். இதனால பயந்து போன மீனாவுக்கு செந்தில் ஆறுதல் சொல்கிறார். அத்துடன் மாமனார் கண் விழித்ததும் இதை நினைத்து பயப்பட தேவையில்லை, சாதாரணமாக செய்கிற மாதிரி தான் இருக்கும் என்று மாமனாரிடம் சொல்கிறார். இதுவரை செந்தில கண்டாலே ஆத்திரமடைந்த மாமனார் தற்போது மருமகனை ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு செந்திலிடம் சமாதானம் ஆகிவிட்டார். அடுத்ததாக பாண்டியன் வீட்டில் உள்ளவர்கள் மீனாவின் அப்பாவுக்கு என்ன ஆச்சு என்று பதட்டமாக இருக்கிறார்கள். உடனே பாண்டியன் செந்திலுக்கு போன் பண்ணி விசாரி என்று சரவணனிடம் சொல்கிறார். அப்போது சரவணன் பேசிய நிலையில் மீனாவின் அப்பாவுக்கு பரவாயில்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, பயப்பட தேவையில்லை என்று சொல்கிறார். அதன் பிறகு பாண்டியன் சரி ஓகே நான் கடைக்கு கிளம்புகிறேன் என்று கிளம்பிய நிலையில் தங்கமயிலிடம் நீயும் ஆபீஸுக்கு போகணும் தானே கிளம்பு என்று சொல்கிறார். அதற்கு தங்கமயில் இதை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் மீனாவின் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும் பொழுது எப்படி நான் போக முடியும் என்று சொல்கிறார். உடனே கோமதி அவங்க அப்பாவுக்கு தான் இப்ப எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படி ஏதாவது உதவி தேவைப்பட்டால் நான் கூட இருந்து பார்த்துக் கொள்கிறேன், நீ ஆபீஸுக்கு கிளம்பு, முதல் நாளே இப்படி லீவு போட்டால் நல்லா இருக்காது என்று கோமதி சொல்கிறார். உடனே பாண்டியன் சரவணனிடம் தங்கமயிலை கூட்டிட்டு ஆபீஸ்ல விட்டுட்டு வா என்று சொல்கிறார். ஆனால் தங்கமயில் சமாளிக்க முடியாமல் சரவணனுடன் கிளம்பி போய்விடுகிறார். போகும்போது ஒரு ஆபீஸை காட்டி இதுதான் என்னுடைய ஆபீஸ், நான் இறங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லி சரவணனுக்கு டாட்டா காட்டி விடுகிறார். அதன் பிறகு தங்கமயில் அந்த ஆபீஸ்ல செக்யூரிட்டியிடம் நான் பன்னிரெண்டாவது வரை படித்திருக்கிறேன், எனக்கு இங்கே வேலை கிடைக்குமா என்று கேட்கிறார். அதுக்கு வெளியில போமா என்று செக்யூரிட்டி அனுப்பி வைக்கிறார். அதன் பிறகு தங்கமயிலுக்கு எங்கே போவது என்று தெரியாத நிலையில் பார்க்குக்கு சென்று சாப்பிட்டு தூங்கி நேரத்தை செலவிடுகிறார். அடுத்து மனைவியை பிக்கப் பண்ண சரவணன் ஆபீஸுக்கு போகிறார். இது தெரிந்த தங்கமயில் ஆபீஸ் வாசலுக்கு வந்து விடுவார். அப்படியே ஆனால் எத்தனை நாள் ஓட்ட போகிறார், எப்பொழுது உண்மை தெரியும் என்பது தெரியவில்லை. பாவம் பொண்ணுக்கு கல்யாணமாக வேண்டும் என்ற ஆசையில பல பொய்களை சொல்லி மகளை பாண்டியன் வீட்டின் மருமகளாக ஆக்கிவிட்டார். ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறம் தங்கமயில் ஒவ்வொரு நாளும் அவஸ்தைப்பட்டு தான் வருகிறார். அடுத்ததாக குமரவேல் மற்றும் அரசி பேசிக்கொள்வதை சுகஞ்சா பார்த்து விடுகிறார். அந்த வகையில நேரடியாக சக்திவேலுவிடம் அரசியை வைத்து அந்த குடும்பத்தை பழிவாங்க திட்டம் போட்டிருப்பது போல் தெரிகிறது. எல்லாத்தையும் நான் கவனித்தேன், நான் அரசி மனசை வீட்டுக்குள் இருந்து கலைச்சு நீங்க நினைத்த பிளானை வெற்றிகரமாக செய்து தருகிறேன் என்று சக்திவேலிடம் டீல் பேசிவிட்டார். இன்னும் இந்த சுகஞ்சாவாலை என்னென்ன கூத்தெல்லாம் நடக்க போகிறதோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.